டே காளி, அந்த பெண்ணை பாத்தியா?
ஐயா, ஆஹா, ஐயோ லட்டு பூசணிக்கு அல்வா சிலேபி, அழகுக்கு தகுந்த குணம், குணத்துக்கு தகுந்த வீரம்ங்க, பயில்வான் மாதிரி.
அவ அழகு எப்படிடா? ஆமா, அந்த பயல்வானை பத்தி நீ எப்படிடா இவ்வளவு புரிஞ்சு வச்சுக்கிட்ட?
உங்க கூட பேசும்போது கெத்தா நான் வெளியே இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேனே, உங்களை தூக்கி எறிஞ்சு பேசி விட்டாளே.
ஏய், அவளுக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா?
ஐயா, நீங்க பெரியவங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. தாம் மனசுக்கு பிடிச்சவனை கட்டிக்கணும்னு சொல்றதுங்களா திமிரு?
காளி, அவளை எப்படியாவது உன் பங்களா கொண்டு வந்து சேர்த்தணும்டா.
நடக்காதுங்க.
என்னால கூடவா?
உங்களால என்னங்க, கடவுளால கூட நான் உயிரோட இருக்கும் போது நடக்காதுங்க.
ஏன்டா அப்படி சொல்ற?
அந்த பொண்ணு ஓவரா லவ் பண்றதே என்ன தானுங்க.
உங்களை தான் லவ் பண்றாங்களா?
ஓவரா கல்யாணம் என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்ச மறு நிமிஷமே எங்க கல்யாணம்ங்க.
ம், எப்படா கல்யாணம்?
சிவகாமி, என்ன இது? என்ன பார்த்ததும் வேடிக்கையும் விளையாட்டுமா பேசுற நீ?
இப்படி வேதனைக்கு அடைக்கலம் கொடுத்திருக்காளேன்னு பாக்குறீங்களா? என்ன செய்யறது, கிராமத்துல ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவன் நான். பெரிய இடத்து வாழ்க்கை முறையை பத்தி தெரிஞ்சுக்காம போனதுனால வந்த வேலை இது.
சிவகாமி, இப்ப என்ன நடந்து போச்சு? நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏழைங்க வேதனை உங்களுக்கு எங்க புரிய போகுது? நீங்களோ பெரிய ஜமீன்தார், ஊருக்கு ஒரு பங்களா, உடுத்திக்கு நேரத்துக்கு ஒரு விதமான உடை. இதே மாதிரி மனைவிங்கிற பரிதாபத்துக்குரிய ஜீவனை பத்தி நீங்க அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நிறுத்து சிவகாமி, நீ ஏன் என் மேல இப்படி எல்லாம் பழி சுமத்துறேன்னு எனக்கு தெரியல. ஜமீன்தார் அந்தஸ்து அது இதுன்னு நீ ஏதேதோ பேசுற. அந்தஸ்தை பத்தி நினைச்சிருந்தேன்னா உன்னோட நான் பழகி இருக்கவே மாட்டேன். உன்னை பார்த்த அன்னைக்கே நீதான் என் மனைவியிடம் முடிவு கட்டிட்ட. அந்த முடிவு என் உயிர் உள்ள வரைக்கும் மாறவே மாறாது.
போதும், தயவு செஞ்சு இன்னும் என்ன ஏமாத்தாதீங்க.
சிவகாமி, என் தாய் மேலே ஆணையா சொல்றேன், நீதான் என் மனைவி.
அப்படின்னா எங்க மாமா உங்களுக்கு பெண் பார்க்க போயிருக்காரு.
என்ன, உங்க மாமா எனக்கு பெண் பார்க்க போயிருக்காரா? சிவகாமி, இதை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் இப்பவே எங்க அண்ணனை சந்திச்சு நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிடுறேன். நீயும் அண்ணனை பார்த்து சம்மதம் வாங்கிடு. வாங்கிடுறியா?
சரி.
நான் வரட்டுமா?
சிவகாமி,
அண்ணா, என்ன மன்னிச்சிருந்தா, என்ன மன்னிச்சிருந்தா.
இத்தனை நாளா ஏன் என்கிட்ட சொல்லல? ஏன் சொல்லல?
இது சொன்னா நீ எங்க அடி வெட்டு குத்துன்னு ஆரம்பிச்சிடுவேன்னு எனக்கு பயமா இருந்ததுன்னா.
பயந்துகிட்டா என்கிட்ட சொல்லல?
ஆமாண்ணா.
இல்லம்மா, உனக்கு எகத்தாளம். அண்ணன் சாதாரண ஆளாச்சே, மடப்பயலாச்சே, இவனால எப்படி ஜமீன்தார் வீட்டுல கல்யாணம் பேசி நமக்கு முடிவு பண்ண முடியுங்கிற எகத்தாளம்மா உனக்கு.
இல்லண்ணா.
ஜமீன்தார் என்ன கொம்ப, என்ன என்ன நினைச்ச நீ? பையனுக்கு பொண்ணை பிடிச்சு போச்சு, பொண்ணுக்கு பையனை பிடிச்சு போச்சு, அப்புறம் எந்த பயமா குறுக்க வர்றவன்? உனக்கும் ஜமீன்தாருக்கு கல்யாணம் பேசி முடிவு பண்ற, நீ உள்ள போமா.
பெரியா பெரியா,
வாடா வா.
உங்களுக்கு சமாச்சாரம் தெரியுங்களா?
என்னடா?
உங்க தம்பி சின்ன ஜமீன்தாரும் என் தங்கச்சி சிவகாமியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தாராளமா மனசு விட்டு பழகுறாங்க. எனக்கே இப்பதான் விஷயம் தெரியும். உடனடியா அவங்க கிட்ட சமாச்சாரத்தை சொல்லி அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை முடிச்சிடலாம் நான் ஓடி வந்தேனுங்க.
ஏடா காளி, ஏதாவது கனவு கண்டியா?
ஐயா, கனவு கண்ட நான் எங்க உங்ககிட்ட ஓடி வர்றேன்? உங்க தம்பி என் தங்கச்சி கிட்ட உங்ககிட்ட கேட்டு எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சு விடுவோம், உன்னை தவிர வேற யாரும் நான் கட்டிக்கிறது இல்லைன்னு சத்தியம் பண்ணதை நான் என் காதார கேட்டனுங்க.
டேய் காளி, பணக்கார பசங்க புதுசா ஏதாவது பெண்களை கண்டா வழக்கமா இப்படிதான்டா பேசுவாங்க. இத கேட்டுக்கிட்டு நீ என்கிட்ட வந்து சொல்றியே, போடா.
பெரிய வீட்டு பையங்க வழக்கமா வார்த்தை சொல்லுவாங்களா? சொல்லுவாங்கல்ல. யாருகிட்ட? வேற யாருகிட்டயாவது? இப்ப சொல்லி இருக்கிறது யாருகிட்ட தெரியுமில்ல? காளிமுத்தோட தங்கச்சி கிட்ட. ஞாபகம் இருக்கட்டுங்க.
டேய், பெரிய இடத்துல எப்படி பேசணுங்கிறத முதல்ல கத்துக்க.
நான் ஒண்ணு கத்துக்க வேண்டியது இல்லைங்க. சின்ன ஜமீன்தார் கொடுத்த வார்த்தையை எப்படி காப்பாத்துறதுங்கிறது நீங்க கத்துக்கங்க.
காளி, உன் தங்கச்சி இந்த பங்களாவுக்கு வர என்ன அந்தஸ்து இருக்குது?
பெரிய நல்லா எனக்கே அசிங்கமா இருக்குங்க. நான் கூட பேச மாட்டேன் இந்த பேச்ச. நீங்க பேசக்கூடாது, படிச்சவர். அந்தஸ்துக்கும் அந்தஸ்துக்குங்களா இப்ப கல்யாணம்? ஆணுக்கும் பொண்ணுக்கும் என்னங்க பெரிய அந்தஸ்து? ஜமீன்தாரா ஆளு அம்பு ஆனை சேனை எல்லாம் ஒரு நாளைக்கு புசுக்குன்னு புடிங்கிட்டு போயிடுவாங்க. மனுஷன் தானுங்க நிரந்தரமா நிப்பான். அவனு சொன்ன வார்த்தையை காப்பாத்தினாதான் நிரந்தரமா நிப்பான். இல்லாட்டி போனா அவனும்.
காளிமுத்து, அளவுக்கு மீறி போகுது. உன் பேச்சு மட்டுமல்ல, ஆசையும் கூட. ஏண்டா உன் தங்கச்சி ஆசை நிறைவேறணுங்கிறதுக்காக என் ஜமீன் கௌரவத்தை குழி தோண்டி புதைக்க சொல்றியா? ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன். மேற்கொண்டு ஊருக்குள்ள கண்ணா பின்னான் பேசிக்கிட்டு தெரிஞ்ச பல உங்களையெல்லாம் சுட்டு பொசுக்கி விடுவேன். Be careful. போட வழி.
சரியா? தாங்க மாட்டேங்க, தாங்க மாட்டேன். என்ன நாலு அடி அடிச்சிருங்க பொறுத்துக்குவேன். அவமானம் மட்டும் படுத்தாதீங்க, என்னால தாங்க முடியாது. வெளியே போகவா? உங்க தம்பி எது வேணாலும் செய்யலாம், நான் சொல்ல வந்தா வெளியே போகவா? சுட்டு விடுவீங்களா? <laughs> மொச குஞ்சு சுட்டு பொசுக்கிறதுக்கு எத்தனை நாளா பார்த்திருப்பேன் நானு. சரியா? நீங்க ஜமீன்தாரு, நான் சாதாரண ஏழை அன்னாடங்காட்சி. நீங்களும் பாருங்க, நானும் ஒரு கை பாத்துக்கிறேன். போறதுக்கு முன்னால ஒண்ணு சொல்லிட்டு போறேன். உங்க தம்பி கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றலைன்னா என் தங்கச்சி உயிரோட இருக்க மாட்டா. அவ மானசி, அவ செத்தான்னா நானும் உயிரோட இருக்க மாட்டேன், நானும் செத்து போயிடுவேன். ஆனா சும்மா சாவேன்னு நினைக்காதீங்க. இந்த ஜமீன்ல பெரிய ஜமீன்தார் சின்ன ஜமீன்தார் ஒரு கூழு குஞ்சு விடாம எல்லாத்தையும் குறவனை கடிச்சு ரத்தத்தை குடிச்சுட்டான் நான் சாவேன். பாருங்க, நீங்களும் பாருங்க, நானும் பாக்குறேன். நூறு ரெண்டு நாளா பாத்துக்க.
பைத்தியக்கார பயல, வாடா இங்க. முட்டை, உன் தங்க மேல உனக்கு எவ்வளவு அன்பு இருக்குன்னு சோதிச்சு பார்த்து. ஏண்டா காளி, உன் தங்க இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நீ உள்ளபடியே ஆசைப்படுறியா?
பெரியா பெரியா, அந்த ஆசையை தானுங்க இன்னும் நான் என் உயிரையே வச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி போனா வீட்டை விட்டு வந்த அன்னைக்கே நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருப்பேங்க.
காளிமுத்து, உன் ஆசை நிறைவேறணும்னா நீ ஒண்ணு செய்யணும்.
ஐயா, என்னய்யா செய்யணும்? என் உயிரை உங்க பாதத்தடியில விடணுமா? விடுறங்க.
உயிரல்ல, உன் வாழ்வு எனக்கு வேணும்.
என் வாழ்வுங்களா? ஐயோ, என் வாழ்வு கேடு கெட்ட வாழ்வு. என்னங்க பிரமாதம், எடுத்துக்கங்க.
அத சொல்லுலடா, உன்னையே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கிற சீதா, உன்னை தவிர வேற யாரையுமே கல்யாணம் செஞ்சிக்க மாட்டேன்னு சொல்ற சீதா இந்த ஜமீனுக்கு மூத்த மருமகளா வரணும். அதாவது எனக்கு மனைவியா வரணும்.
ஐயா,
அது நடந்தாதான் என் தம்பிக்கும் உன் தங்கைக்கும் திருமணம் நடக்கும்.
ஐயா, ஐயா, ஐயா.
நான் சொன்னா சொன்னதுதான்.
நீங்களா? நான் யாரும் திருட நினைச்சு பயந்தே போயிட்டேன். உட்காருங்க. அத்தா, பகல்ல வந்தா அம்மா பாத்துடுவாங்களோன்னு தானே ராத்திரில திருட மாதிரி சிவரையில் குதிச்சு வந்திருக்கீங்க. எனக்கு தெரியும், நான் உங்களுக்கு சொந்தமானதுக்கு அப்புறம் யார் பார்த்தா என்ன, ஒன்னும் கவலை இல்லை. அத்தா, விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அந்த ஜமீன்தார் என்ன பொண்ணு பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் எங்க அம்மா இல்ல, நீ ஜமீன்தாரன் ஆக போறடி, நீ ஜமீன்தாரன் ஆக போறடின்னு அப்பப்பப்பா என் உயிரே எடுக்கிறாங்க அத்தா. நீங்களே சொல்லுங்க, இப்படி பெத்த தாய பொண்ணுடைய வாழ்க்கை கெடுக்கிறது நீங்க எங்காவது பார்த்திருக்கீங்களா? அத்தா, என்னால பொறுக்கவே முடியல. அத்தா, என்னை எங்கேயாவது சீக்கிரமா கூட்டிட்டு போயிடுங்க அத்தா. அத்தா, சிவகாமி கல்யாணம் முடிச்சிட்டீங்களா? இல்லையா? மாப்பிள்ளையாவது பாத்துட்டீங்களா? மாப்பிள்ளை யார் அத்தா?
உன்னை பொண்ணு பார்க்க வந்தார்ல ஜமீன்தார், அவருடைய தம்பி.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் அத்தா. எனக்கு ஒரு ஆசை, சிவகாமி கல்யாணமும் நம்ம கல்யாணமும் ஒரே மேடையிலே ஒரே முகூர்த்தத்துல நடக்கணும். என் ஆசை நிறைவேற்றுவீங்களா அத்தா? ஏன் தான் பேசாம? ஐயோ,
இப்போ நீ மனசு வச்சுன்னாதான் சிவகாமிக்கு கல்யாணம் நடக்கும். அதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன்.
அத்தா அத்தா, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்திருக்கோமே, அவங்க தரத்துக்கு தகுந்தபடி சீர்வரிசை எல்லாம் செய்யணுமே தானே கவலைப்படுறீங்க. நீங்க வாங்க அத்தா, இங்க பாருங்க, நம்ம சிவகாமிக்காகவே புது புடவை, ஜாக்கெட்டு, நகை, நெக்லஸ், இந்தாங்க செலவுக்கு பணம் எல்லாம் சிவகாமிக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க அத்தா, கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடுவோம்.
இதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
வேற என்னத்தான் வேணும்?
நீ
நான் என்ன செய்யணும்?
என்ன மறந்துடணும். அந்த பெரிய ஜமீன்தாருக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் அவர் சிவகாமிக்கு தன்னுடைய தம்பியை கட்டி வைப்பாரா. நான் தான் முரட முட்டாள்னு ஊரெல்லாம் சொல்றாங்க. உங்க அம்மாவுக்கு நம்ம கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது உங்க அம்மா விரோதம் பண்ணிட்டு என்ன எதுக்காக நீ கல்யாணம் பண்ணிக்கணும்? அப்படியே பண்ணிக்கிட்டா நீ என்ன சுகத்தை அனுபவிக்க போற? நீ பேசாம அந்த பெரிய ஜமீன்தாரையே கல்யாணம் பண்ணிக்க, என்ன என்ன மறந்துடு. என் மூஞ்சி பார்க்கறதுக்கு எனக்கு அவமானமா இருக்கு. என்ன சொல்றது? என்ன மறந்துடு, மறந்துடு.
மறக்கணுமா? அப்படி சொல்றதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? மறக்கணுமா? இல்ல, காதலுங்கிறது உங்க அண்ணன் செய்யற மண் பொம்மை இல்லை, எங்கேயாவது வச்சுட்டு மறந்து போறது. அதை விட இந்த உலகத்தை மறந்துடு, என்னுடைய உயிரை மறந்துடு சொல்லியிருந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டு இருப்பேன். ஒவ்வொரு நிமிஷம் உங்களை நினைச்சு ஏங்குற என்ன பார்த்து என்ன மறந்துடு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம்? இந்த உலகத்துல இருக்கிறவங்க உங்களை முறையில முன்கோபி சொன்னப்போ நான் உங்களை என் மனசுல தெய்வமா வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு நீ எனக்கு கொடுக்கிற பரிசா இது. உங்க தங்கச்சி காதல நிறைவேற்றுறதுக்காக என்னோட காதல நான் ஏன் தியாகம் பண்ணணும்? முடியாது, முடியாது. உங்க சுயநலத்துக்காக என் வாழ்வை நான் தியாகம் பண்ண முடியாது.
என்னால யாருக்கு என்ன பிரயோஜனம்? வளர்த்தவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, கூட பிறந்த உனக்கு ஒரு நல்ல காரியம் பண்ண முடியல. என்னைய நம்பிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணையும் ஏமாத்தி விட்டேன். எதுக்காக நான் வாழணும் இந்த உலகத்துல?
அண்ணன், நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா?
என்ன
நாம திருப்பி ஊருக்கு போய்
ஊருக்கு போய் அவங்க கூட சேர சொல்றியா மறுபடி? நான் என்ன சபதம் பண்ணிட்டு வந்தேன்? என் சபதத்தை முடிக்காம எப்படி அவங்க மூஞ்சில நான் முடிப்பேன்? சபதமும் முடிய போறதில்லை, நானும் உயிர் வாழ போறதில்லை. எங்கேயாவது அனாதையா கிடந்து சாக போறேன்.
ஐயோ,
எங்க அண்ணா அண்ணி வந்து பார்த்துட்டு ஒரு சொட்டு கண்ணீர் விட போறாங்க. அம்பிட்டு போகுது எனக்கு. சரி போட்டு வா போலாம்.
எங்கண்ண போறது?
கெட்டவங்களே இல்லாத ஊருக்கு போலாம் வா.
சபாஷ் காளிமுத்து, நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ இவ்வளவு சுலபமா காரியத்தை முடிப்பேன்னு. நாளை மறுநாள் கல்யாணம்.
நீங்க என்ன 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 சொல்றீங்க?
என்ன சீதா கல்யாணம் பண்ணிக்கிறதா ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருக்கு. இந்த பாரு.
அவங்கள
நாளை மறுநாள் ஒரே மணப்பந்தல்ல எனக்கும் சீதாவுக்கும் என் தம்பிக்கும் உன் தங்கைக்கும் கல்யாணம். சந்தோஷம் தானே?
என்னங்க என்னங்க, நம்ம சீதாவுக்கும் நிலத்தோர் பெரிய ஜமீன்தாருக்கும் நாளைக்கு கல்யாணமா? உங்க சித்த எழுதிருக்காங்க.
சொன்னதை செய்யறாங்க. இதுல தப்பு என்ன மீனாட்சி?
சீதாவும் நம்ம காளியும் ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரையே வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது எப்படிங்க இந்த கல்யாணம் நடக்கலாம்?
அவங்க பணம் படைச்சவங்க மீனாட்சி, பணம் படைச்சவங்க.
அந்த ஜமீன்தார் கால விழுந்தாவது இந்த கல்யாணத்தை தடுத்தாகணும்.
கணபதியும் அவாமஹே கவிம் கவீனா உபமஸ்ரவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன் ஊதிபிஸ்ஸீதசாதனம். ஒன்னாய்க்கு இந்த ஆச்சு ஆச்சு, ஏன்டா காலி கொடுத்து நிக்கிற? சீக்கிரம் போய் சீதா கூட்டு வாடா. போடு போடா.
இப்பதான் அழகா இருக்குது.
இந்த தியாகத்தை என் உயிர் உள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
தியாகமா? ம், என்ன மணவரனை சந்திக்கிறதுக்கு முந்தி தனியா சந்திச்சு கேலி பண்ணத்தானே வந்திருக்கீங்க.
ஐயோ, உங்களை நான் கேலி செய்யறதாவது? இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த அரண்மனைக்கே ராணியாக போறீங்க.
ஹாய், என்ன மரியாதை எல்லாம் தடபுடலா இருக்கு. நான் ராணியாகத்தான் போறேன் இந்த அரண்மனை.
ஐயோ, என்ன தொடாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல பெரிய ஜமீன்தார் உங்க கழுத்துல தாலி கட்ட போறாரு. நீங்க அப்படி எல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
அத்தா, எதை விளையாடுறீங்க?
டேய் வேலைக்கார பையல, ஜமீன்தார்னு கூட உனக்கு என்னடா பேச்சு? போறீங்க.
அம்மா, அத்தா, அம்மா, என்ன இது? அத்தா சொன்னதெல்லாம் உண்மைதானா?
என்ன சொன்ன அந்த பையன்?
எனக்கும் பெரிய ஜமீன்தாருக்குமா கல்யாணம்?
ஆமா, உனக்கு அந்த முரட்டு பையனுக்குமா கல்யாணம் நினைச்சேன்?
அம்மா, என்ன பெத்தவளானே பெரிய ஜமீன்தார் காலில் விழுந்து சிவகாமிக்கும் சின்ன ஜமீன்தாருக்கும் எனக்கும் அத்தானுக்கும் கல்யாணம் பேசி முடிச்சிட்டேன். காலையில கல்யாணம்னு இரவோடு இரவா என்னை ஏமாத்தி கூட்டிட்டு வந்தே, அதெல்லாம் என்ன திருட்டு நாடகத்துக்காகத்தானா?
ஆமாண்டி சீதா, பெத்தவ என்னைக்குமே துரோகம் செய்ய மாட்டான். உனக்கு எவ்வளவு பெரிய இடம் பார்த்திருக்கிற, இன்னுமா உன் மனசு மாறல. சீக்கிரமா புறப்படு, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு.
முகூர்த்தம்? யாருக்கு முகூர்த்தம்? சீதா, சீதா, இந்த இடத்தை விட்டு போயா.
என்னங்க கொஞ்சம் வரீங்களா? என்னங்க விஷயம் ரொம்ப விபரீதமா போச்சு. சந்தோஷமா அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்த பொண்ணை இந்த காளிமுத்து பையன் சந்திச்சு என்ன சொன்னானோ எது சொன்னானோ தெரியல. இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சத்தம் போடுறான். மணவரைக்கு வரமாட்டாளாம்.
வரமாட்டாளா? ம், நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சீதா, சீதா, சீதா,
தப்பிச்சுட்டா.
எனக்கு அப்பவே தெரியும் நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. தான் தங்கச்சி கல்யாணம் எப்படி முடிஞ்சு போயிடும், சீதாவை கடத்திட்டா அப்புறம் தானே கல்யாணம் செய்துக்கலாங்கிற கெட்ட எண்ணத்தோட அந்த காளிமுத்து பையன் தான் சீதாவை மறைச்சு வச்சிருக்கிறான்.
ம் ம் காளிமுத்து,
அக்கா, என்னம்மா இது? எங்க இப்படி தனியா போய்கிட்டு இருக்க? உனக்கும் பெரிய ஜமீன்தாருக்குமா கல்யாணம்? ஆமா அக்கா, எங்க அம்மா எனக்கு தெரியாம இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க. அதனால கல்யாண வீட்டுல தப்பிச்சுக்கிட்டு எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லாலும் போயிட்டு இருக்கேன்.
இதுக்கெல்லாம் ஏமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்? பொண்ணுக்கு விருப்பம் இல்லாத இந்த கல்யாணம் எப்படி நடக்கும்? நான் இருக்கேன், வாமா வா.
ஆமா.
நிறுத்து. டேய் காளி, இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன்.
ஏங்க ஏன் கல்யாணத்தை நிறுத்த சொல்றீங்க?
துரோகி, சீதாவை கொண்டு வந்து இங்க ஒப்படைச்சாத்தான் கல்யாணத்தை நடத்தி விடுவேன். இவளை எங்க மறைச்சு வச்சிருக்கிற?
எனக்கு எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க.
பொய் சொல்லாத, சுட்டு பொசுக்கிடுவேன். சீதாவை தனிமையில சந்திச்சு பேசுங்க இல்லையா?
அவன் என்ன கேக்குறீங்க? நான் தான் பாக்குறேன். அவளை தனியா சந்திச்சு அவ மனசை மாத்தி அவளை கொண்டு போய் எங்க மறைச்சு வச்சிருக்கிறான்.
ஐயோ ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. நான் சீதாவை சந்திச்சு பேசுறது உண்மை. ஆனா எங்க அண்ணன் மேல சத்தியமா சொல்றேன், இது சம்பந்தமா எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. என் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்தாதீங்க. என்னங்க, ஆரம்பிங்க ஆரம்பிங்க
ஆரம்பிங்க ஐயா.
என்ன முட்டாளாக்கிட்டு உன் தங்கச்சி கல்யாணத்தை நடத்துறான்னு பாத்தியா? சீதா இங்க வந்து சேராம கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன்.
அண்ணா, சீதாவை காணுங்கிறதுக்காக நீங்க என்னுடைய கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறது சரியில்லை.
டேய் சண்முகம், இந்த துரோகி நம்ம பரம்பரைக்கே பெரிய கழகத்தை உண்டாக்கிட்டான். நம்ம தங்கச்சிக்கு நீ தாலி கட்டக்கூடாது.
என் வாழ்க்கையில குறுக்கிட உங்களுக்கு அதிகாரம் இல்லை. நான் சிவகாமிக்கு தாலி கட்டித்தான் தீருவேன்.
டேய் சண்முகம், நீ ஏன் எனக்கு விரோதமா பேசுவியா? உங்க ரெண்டு பேரையும் சுட்டு பசிக்கிறவேன்.
ஐயா, அதுல ஒண்ணு செய்யாதீங்க. என் மேலதான தப்பு சொல்றீங்க. என்ன சொல்லுங்க? என்ன சிவகாமி?
வேண்டாம், என்ன சொல்லுங்க அண்ணா, உன்னை பலி கொடுத்து தான் என் கல்யாணம் நடக்கணும்னா எனக்கு அந்த கல்யாணமே வேண்டாம் அண்ணா.
சிவகாமி, ஏய் சீதா, யாரை ஏமாத்த பார்த்த?
கைய. நீங்க பெரிய ஜமீன்தாராவே இருக்கலாம், ஆனா இஷ்டம் இல்லாத பொண்ணுக்கு வலுக்கட்டாயமா தாலி கட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது?
என்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவ எழுதி கொடுத்த லெட்டர் என்கிட்ட இருக்கு.
காளி,
ஆமாண்ணா, அந்த மாதிரி கடுதாசி வந்தது உண்மைதான். அதை வச்சுக்கிட்டு தான் பெரிய ஜமீன்தார் ரெண்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாரு.
அத்தா, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா, நீ கடுதாசி எழுதுனது உண்மைதானே?
இல்ல இல்ல, இதுல ஏதோ மோசம் நடந்திருக்கு. நான் அந்த மாதிரி கடிதம் யாருக்குமே எழுதல அத்தா.
அப்படியா?
என்னடா எல்லாரும் ஆடுறீங்க? பெரிய ஜமீன்தாருக்கு பொண்ணை கட்டி கொடுக்கணுங்கிற ஆசையில அவ எழுதுற மாதிரி அந்த கடுதாசி நான் தான் எழுதுனேன்.
அண்ணா, உண்மை தெரியாம எவ்வளவு பெரிய தவறு செய்யிருந்தீங்க. காளிமுத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவருக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் செய்து வைங்க.
சண்முகம், யார்கிட்ட பேசுறது உனக்கு தெரியுதா? சாதாரண வேலைக்காரன் நாய், அவங்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? யாரங்க இவனை எடுத்துக்கிட்டு போ. நான் சொல்ல கொண்டு போட, இவனை கொண்டு போய் கட்டி வை.
ஐயோ, நான் வர முடியாது.
எனக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் சொல்லி இந்த ஊரையே கூட்டி இருக்கிறேன். என் மானத்தை காப்பாத்த இந்த கல்யாணம் நடந்தே தீரணும்.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன்.
இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சொல்றேன், இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாதவங்க மரியாதையா வெளியில போலாம். குருக்களை வந்து கலாட்டா பண்ணா சுட்டு பொசிக்குவேன்.
என்ன விடுங்க, என்ன விடுங்க. ஐயோ டேய் காளி, இந்த கொடுமையை பார்த்துக்கிட்டு எப்படிடா சும்மா நிக்கிறேன்? உன் முரட்டுத்தனமும் தைரியமும் எங்கடா போச்சு? இந்த ஜமீன்தார பார்த்து பயந்துட்டியா?
அண்ணி, பயப்படுறேன்னு மட்டும் இன்னொரு தடவை சொல்லாதே. என் தங்கச்சி கல்யாணம் நடக்கிற வரைக்கும் யாரையும் தொடர்றதில்லைன்னு உன் மஞ்சள் குங்குமத்து மேல ஆணை விட்டுருக்கேன். அந்த சத்தியத்தை கட்டுப்பட்டு தான் இப்ப நான் பேசாம இருக்கிறேன்.
டேய் காளி, உன் முரட்டுத்தனத்தால பிறருக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு தான் சொன்னேனே தவிர அநியாயத்துக்கு அடங்கி போடான்னு சொல்லலையே.
அப்படிதான் இப்பவே ஒரு வார்த்தை சொல்லு, அப்புறம் பாரு வேடிக்கை.
சீதாவை காப்பாத்த வேண்டியது உன்னுடைய கடமை. போ, அவளை காப்பாத்து.
இப்ப பாரு. ஜெய் ஹனுமான்! எங்கய்யா ஓடுற? ஒரே வேட்டு உன் தலைய சூரத்தங்க உடைக்கிற மாதிரி உடைச்சு விடுவேன்.
அந்த திமிரு பிடிச்சவனை விடாதே. சுடு. காளி, காளி, என்னை கொன்னுடாதே. உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன், என்னை கொன்னுடாதே.
கேட்டியா நீ? காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாராம். காலில் பரம்பரை கௌரவம் பரம்பரை கௌரவம் பேசுறியே, உயிர் மேல உள்ள ஆசையினால தான் அந்த கௌரவத்தை மறந்து ஏன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்றேன். உன்னை கொன்னுடுவேன் பயப்படுறியா? சே கோழை, உன் உயிர் எனக்கு தேவையில்லை. எடுத்துக்க துப்பாக்கி. என் தங்கச்சி கல்யாணம் எனக்கு ஒழுங்கா நடக்கணும், அவ்வளவுதான். அதுல தலையிட்ட எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வரையா கழட்டி விடுவேன். ஆமா,
காளி, இது உன் கையிலடா, காலுன்னு நினைச்சுக்க. என்னை மன்னிச்சிடுறா, என்னை மன்னிச்சிடு. இதுவரைக்கும் உன்னை வெறும் முரடான்னு நினைச்சேன். ஆனா பகைவனையே மன்னிக்கு பரந்த மனசு உனக்கு இருக்குதுன்னு இப்பதான்டா புரிஞ்சுக்கிட்டேன். என் அறிவு கண்ணை திறந்த தெய்வம் டாடி, என் தெய்வம் டாடி. யாரங்க சண்முகத்தையும் பர்வதத்தையும் கூட்டிட்டு வா. மருதமுத்து, என்ன மன்னிச்சிடுங்க. உங்க தம்பி முரடன் முத்தல்ல, கடல் ஆழத்துல இருக்கிற விலை மதிக்க முடியாத முத்து. அண்ணா, தம்பி, என்ன மன்னிச்சிடுப்பா. உன் இஷ்டப்படியே நான் செய்யறேன். அம்மா, உங்க மகன் சீதாவை என் தம்பிக்கு திருமணம் செய்யறதா முடிவு செஞ்சுட்டேன். என்ன சொல்றீங்க?
உங்க தம்பிக்கா?
ஆமா, என் ரெண்டாவது தம்பி. இதுவரைக்கும் எனக்கு ஒரு தம்பி தான் இருந்தான். இன்னையில இருந்து காளிமுத்துவும் என் தம்பி தான். என்னுடைய ஆஸ்தி பாஸ்தியில இவனுக்கு சம பங்குண்டு. இப்ப என்ன சொல்றீங்க?
என்ன இப்படி கேட்டீங்க? காளிமுத்து, ஐயோ மாப்பிள்ளை பேர் சொல்லிட்டேன். இவர் யாரு? என் மருமக புள்ள. இவ்வளவு நாள் இவருக்கு பலம் மட்டும்தான் இருந்தது, இப்ப பணமும் கூட சேர்ந்து வந்துருச்சு. எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. சீக்கிரமா கல்யாணத்தை முடிங்க. கட்டி மேளம், கட்டி மேளம்.
அமோகமா இருக்கணும், அமோகமா இருக்கணும்.
நிறுத்து நிறுத்து, காலு கும்பிட நிறுத்து. விவகாரம் இருக்கா தீர்த்துக்கோ. பெரியா, நீங்களே சொல்லுங்க.
என்ன தம்பி?
எங்க அண்ணன் கிட்ட என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்காம உன் வீட்டு வாசப்படி மிதிக்கிறது இல்லைன்னு சவால் விட்டேன். இன்னைக்கு நிறைவேற்றிட்டேன். அதுக்கு பதில் என்ன சொல்றாங்க? அப்படியா?
ஏன் சும்மா நிக்கிறீங்க? கேக்குறானே, இப்ப பதில் சொல்லுங்க.
நான் என்னடி சொல்றது, பெரிய ஜமீன்தார் அப்பவே சொல்லிட்டாரே, அவன் விலை மதிக்க முடியாத முத்துன்னுட்டு. என்ன இருந்தாலும் அவன் என் தம்பி இல்லையா?
அப்ப விவகாரம் முடிஞ்சது, கும்பிடுங்க.
என்ன பொண்ணு பாக்குறப்ப அதையும் சேர்த்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி.
தர்றேன்.